டெஸ்ட் கிரிக்கெட்டில் எப்படி ஆட வேண்டும்? கில்லுக்கு அறிவுரை வழங்கிய கவாஸ்கர்! எதிர்பார்க்கப்பட்ட தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான முதலாவது டெஸ்டில் அவர் நன்றாக விளையாடவில்லை. அவர் 2 மற்றும் 26 ரன்களில் வேகப்பந்து வீச்சில் வீழ்ந்தார். வெள்ளை நிற பந்தில் ஜொலிக்கும் சுப்மன் கில் டெஸ்ட் கிரிக்கெட்டில் பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தவில்லை. இதுவரை 19 டெஸ்டில் ஆடி 2 அரை சதம் உள்பட 994 ரன்கள் எடுத்துள்ளார். கடைசி 7 இன்னிங்ஸில் ஒரு அரை சதம் கூட அடிக்கவில்லை. இந்த நிலையில் அவருக்கு கிரிக்கெட் ஜாம்பவான் சுனில் கவாஸ்கர் டெஸ்டில் எப்படி ஆட வேண்டும் என்பது குறித்து சில அறிவுரைகளை வழங்கியுள்ளார். இது குறித்து கவாஸ்கர் கூறுகையில், டெஸ்ட் கிரிக்கெட்டில் சுப்மன் கில் கொஞ்சம் அதிக ஆக்ரோஷத்துடன் விளையாடுவதாக நினைக்கிறேன். ஒரு நாள் மற்றும் 20 ஓவர் கிரிக்கெட்டில் ஆடுவதை காட்டிலும் டெஸ்ட் கிரிக்கெட்டில் விளையாடுவதற்கு சிறிது வித்தியாசம் உள்ளது. ஆனால் அவர் ஒரு நாள் மற்றும் 20 ஓவர் போட்டி போன்றே டெஸ்டிலும் அதிரடியாக ஆட நினைக்கிறார். குறுகிய வடிவிலான போட்டிக்கு பயன்படுத்தப்படும் வெள்ளை நிற பந்தை விட டெஸ்ட் கிரிக்கெட்டுக்குரிய சிவப்பு நிற பந்து காற்றிலும் ஆடுகளத்திலும் வேகமாக நகரும். மேலும் சிவப்பு பந்து அதிகமாக பவுன்ஸ் ஆகும். அதை மனதில் வைத்து அவர் டெஸ்டில் விளையாட வேண்டும். சுப்மன் கில் தனது கிரிக்கெட் வாழ்க்கையை தொடங்கிய போது அவரது ஷாட்டுகள் எல்லாம் பாராட்டும்படி இருந்தது. மீண்டும் அவர் ஃபார்முக்கு திரும்புவார் என்று நம்புகிறேன். இன்னும் கடினமாக உழைத்து எதிர்காலத்தில் சிறப்பாக ஆடுவார் என்ற நம்பிக்கை இருக்கிறது என்று கவாஸ்கர் கூறியுள்ளார்.